ஆன்மீக மெய்யன்பர்கள் அனைவருக்கும் நல்லாசிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். இன்றைய தினம் திருமூலர் திருமந்திரத்தின் இரண்டாவது தந்திரத்தில் இருபத்தி நாலாவது பகுதியில் பொறை உடைமை என்கின்ற பகுதியில் ஒரு பாடலை நாம் சிந்திக்க இருக்கின்றோம். வல்வகையாலும் மனையிலும் மன்றிலும் பல்வகையாலும் பயிற்றி பதம் செய்யும் கொள்ளை நின்று குதிகொள்ளும் கூத்தனும் எல்லையில்லாத இலயம் உண்டாகுமே என்பதுதான் அந்த பாடல். வல்வகையாலும் மனையிலும், அது வல் அதாவது வலிமை வாய்ந்த வழி தான் வல் அப்படிங்கிற இதில் இது பண்ணியிருக்காரு. வலிமையான வகையாலும் மனையிலும் மன்றிலும் பல்வகையாலும் பயிற்றி பதம் செய்யும். ஒரு இந்த பதம் செய்யுங்கிற ஒரு வார்த்தையை கட்டாயமாக அவங்க வந்து தவம் செஞ்சிருக்கவங்களுக்கு மட்டும்தான். பதம் செய்தல் அப்படின்னா உங்களுக்கு தெரியும், அந்த பதம் எடுக்கிறதுன்னு சொல்லுவாங்க. அந்த நெய்யை உருக்கும்போது பதம் வருது அப்படிம்பாங்க. அந்த வெண்ணெயை திரளும் பொழுது பதம் வருது அப்படிம்பாங்க. அதை பக்குவமாக அந்த பால் காய்ச்சி அதை பிறைமோர் விட்டு அந்த பதம் எடுக்கிறது. அதே மாதிரி தான் தவத்திலையும் அந்த இறையாற்றலை பதம் செய்ய வேண்டும் அப்படிங்கிற ஒரு செய்தி, இது எந்த அளவுக்கு ஆழமாக ஒருத்தர் வந்து தவத்தில் ஈடுபாடு வச்சாங்களோ அவங்களுக்கு தான் அதனுடைய அந்த வார்த்தை சொல்லுகின்ற ஒரு ஆழம் என்பது தெளிவாக வரும். சரி, அது இருக்கட்டும். என்ன சொல்றாரு, ரொம்ப சிறப்பான முறையில், அதாவது எல்லாரும் என்ன சொல்றாங்கன்னா மனையிலும் மன்றிலும் அப்படிங்கிறதுக்கு இந்த உரையாசிரியர்கள்லாம் வந்து மனைனா வீடு, மன்றுனா நாடு அப்படிங்கிற பொருளில் சொல்கிறாங்க. அது தப்பான பொருள். அது வந்து இது ஏன்னா பதம் செய்தல்ங்கிற ஒரு வார்த்தையை இங்கே போட்டார். இது எல்லாமே உடம்புக்குள்ளே செய்கிறது தான். இந்த உரையாசிரியர்கள் பொருளை கேட்டீங்க அப்படின்னா, அதாவது சிறந்த முறையில் வீட்டிலும் நாட்டிலும் பொறுமையை கை கொண்டால் அப்பயிற்சி நல்ல செவ்வியை உண்டாக்கும். இது இதை இதை இப்படி படித்து வச்சிருந்தா வந்து யாருக்கும் அந்த பொருளும் வந்து விளங்காது. என்ன சொல்ல வருகிறார் அப்படின்னா, சிறந்த முறையில் மனை மன்று அப்படிங்கிறது யோகத்தில் வந்து மன்று அப்படின்னா உச்சந்தலை, மனை அப்படின்னா அது வந்து இதயம்.
இதயம் எங்கே இருக்குன்னா, நீங்கள் வந்து இந்த பிசிக்கல் பாடியில் இருக்கிற இதயம் அப்படின்னா நெஞ்சு நெஞ்சு கூட்டுக்குள்ளே இருக்கிற இதயம் அப்படிங்கிறது. இங்கே இதயம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, புருவ மத்திக்கு நேராக உள்ள அந்த பீனியல் கிளாண்டுக்கும் பிட்யூட்ரி கிளாண்டுக்கும் இடையில இருக்கிறது தான் இதயம் அப்படிங்கிறது. இதயம், இதயத்தில் இறைவனை நிரப்ப வேண்டும் அப்படின்னா, இதயம்னா நம்ம என்ன நினச்சிக்கிட்டு இருக்கோம்னா, அந்த ரத்தத்தை எல்லாம் உடம்பு பூரா அனுப்புது, பம்பிங் பண்ணுது, அதை வந்து நம்ம இதயம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கோம். அதுதான் மனை அப்படிங்கிறது. அந்த மனை அப்படிங்கிறது நமக்கு உடம்புக்கு எது மனை அப்படின்னா அந்த இடம்தான் மனை அப்படிங்கிறது. மனைங்கிற வார்த்தை பல இடத்துல வந்து திருமூலரால் பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. அது பல பாடல்கள் இருக்குது. அது சந்தர்ப்பம் வரும்போது அதை நான் சொல்லுவோம். அதாவது வந்து மனையுள் இருந்தவர் மாதவர் ஒப்பர், நினைவில் இருந்தவர் நேசத்தோடு ஒப்பர், பனையுள் நின்ற பருந்தது போல நினையாதவர்க்கில்லை நின் இன்பம் தானேங்கிற ஒரு பாடலை சொல்லுவார். மனையுள் இருந்தவர் அப்படின்னா, மனை அப்படின்னா நமக்குள்ள இருக்கிற இதயத்தில், இதயபூர்வமாக. அப்போ இதயம் அப்படிங்கிறது புருவமத்திக்கு நேராக உட்பகுதியில் இருக்கு. மன்று அப்படின்னா உச்சந்தலையில். அப்போ இறைவனுடைய வல்வகையால் சிறப்பான அறிவுபூர்வமாக நம்ம சிறப்பான ம சிறந்த முறைங்கிறது தான் வல்வகை. அப்போ சிறப்பான வகையில் நம்ம உச்சந்தலையிலும் நம்ம புருவ மத்திக்கு உட்புறம் இதயத்தின் பகுதியிலும் பல்வகையாலும் பயிற்றி, அந்த பல்வகையாலும் பயிற்றுனா பயிற்றுதல்னா உங்களுக்கு தெரியும், பயிற்சி எடுத்து பதம் செய்தல் அப்படிங்கிறதான் இங்கே ரொம்ப முக்கியம். பதம் செய்தல் அப்படின்னா அது ஏற்கனவே பால் மாதிரி இருக்குது. பாலில் வந்து நெய் எடுக்க முடியுமா? எடுக்க முடியாது. பாலை காய்ச்சி அதுக்கு பிறைமோர் ஊற்றி அது கொஞ்சம் இரவு பூரா ஈஸ்டேஷன் ஆகி அல்லது அது வந்து அந்த இது இப்போ பா பால் புளித்து அதுலேருந்து தான் நெய்யை வந்து நம்ம அதை தான் பதம் செய்தல். அது எப்படி ஒரு பாலை வந்து நம்ம காய்ச்சி அதை செய்கிறோமோ அது போன்ற ஒரு செயல் தான் நம்ம உடம்புக்குள்ளே நடக்குது. அதான் பதம் செய்யும். கொள்ளையின் நின்று குதி கொள்ளும் கூத்தனும் எல்லையில்லாத லயம் உண்டாகுமே. கூத்தன் அப்படின்னா உங்களுக்கு தெரியும், அந்த இறைவனுக்கு நடனம் ஆடுகிறதுக்கு கூத்தன், கூத்தாடின்னு அதுலேருந்து தான் வந்தது அந்த வார்த்தை. நடனம் புரிவதனால் அது கூத்தாடி அப்படின்னு சொல்கிறோம். இங்கே இந்த மாதிரி நீங்கள் வந்து இந்த மனையிலும் மன்றிலும் இந்த ரெண்டு இடத்துல தான் இறைவனுடைய கூத்தை நீங்கள் காண முடியும். அதுதான் சொல்ல வரோம். அந்த பாடல்களுக்கெல்லாம் வந்து அனுபவம் வாய்ந்தால் மட்டும்தான் அர்த்தமே நம்ம வந்து இது பண்ண முடியும். திருமூலர் பாடலுக்கு தப்பான பொருள் எழுதுனதுல இந்த பாடலும் ஒன்று.
இப்ப அந்த இறைவனை வந்து ஒண்ணு புருவ மத்தியில வைக்கணும், புருவ மத்திக்குள்ள அல்லது உச்சந்தலையில. இந்த ரெண்டு இடத்துல தான் இறைவனுடைய கூத்து நமக்கான குதி கொள்ளும். குதி கொள்ளும்னா அது வந்து தாண்டவம் ஆடுறது. அப்ப கொல்லை நின்று அப்படின்னா, கொல்லை அப்படின்னா வீ எல்லைன்னு அர்த்தம். நம்ம நம்ம விவசாயம் செய்யறதுக்கு கொல்லைன்னு சொல்லுவாங்க. அது அது மாதிரி அந்த இடம், அந்த அந்த ஆகாய பெருவெளிக்கு கொல்லை. குதி கொள்ளும் கூத்தனும் எல்லையில்லாத லயம் உண்டாகுமே. அது மாதிரி நீங்க பண்ணும் பொழுது எல்லை கடந்து அளவுக்கு அதிகமான லயம் உண்டாகும் வாழ்க்கையில. இதுதான் ரொம்ப முக்கியமானது. லயம், லயத்தோடு வாழ்தல். அது லயம்ங்கிறது என்ன? லயம்னா இணங்குதல். இணங்குதல்னா என்ன? சிவத்தோடு இணங்குதல். அப்ப சிவம் எப்படி இருப்பா இருக்கிறாரு? அந்த ஒரு கண அந்த கனல், அந்த நெருப்பு, அது ஒரு கூத்தாடுறது மாதிரியான குதித்து ஆடும், குதி கொள்ளும். அங்க அது வந்து அந்த அதுக்கு அர்த்தம் உரையாசிரியர்கள் குதி கொள்ளுங்கிறதுக்கு எழுதியிருக்காங்களா அப்படின்னா கிடையாது. அது வந்து அது அது அதுதான் அது அந்த குதி கொள்ளும் அப்படிங்கிறது வந்து குதித்து ஆடுற, குதித்தான் அப்படிங்கிறோம்ல, அந்த கனல் வந்து குதிக்கும். அந்த குதிக்கும் போதுதான் எல்லையில்லாத லயம் உண்டாகும். அப்ப அந்த இறைவனோடும் நமக்கும் ஒரு இணக்கம் இருக்கிறதே, அது ரொம்ப ரொம்ப அது எல்லையில்லாத ஒரு மிகப்பெரிய அந்த லயத்திலும் ஒரு மாதிரியான ஒரு சந்தோஷமும் ஒரு ஆனந்தமும் நமக்கு இருக்கிறது. அந்த சிவ லயம் அப்படிங்கிறது அதுதான். இப்ப இப்ப மக்களுக்கு இறை பக்தி வருதுன்னா அந்த இறைவனை நினைக்கிறதுனால ஒரு லயம் வரும். கோயில்ல போய் அந்த சிவலிங்கத்தை பார்த்த உடனே அது பேர்ல ஒரு லயம் வரும். இதெல்லாம் வந்து வெளிப்புறமான ஒரு லயம். ஆனா நமக்குள்ளேயே இருக்கின்ற அந்த சிவ கூத்து நடக்கும் பொழுது அந்த கூத்தோட சேர்ந்து ஒரு லயம் ஏற்படுது இருக்கிறதே, அதுதான் மிகப்பெரிய எல்லையில்லாத ஒரு லயம் அங்க உருவாகிறது. மனம் ஒடுங்கிரும், வந்து சுவாசம் ஒடுங்கிரும். அப்புறம் வந்து என்ன, அந்த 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 கனல் வந்து குதித்து ஆடும். அப்போ வந்து நம்ம என்ன ஆகும், அது ஒரு ஒரு அனுபவமாகவே அப்படியே தொடர்ந்து போயிட்டே இருக்கும். அப்போ அந்த கூத்தை நாம் தொடர்ந்து சுய நாம் வந்து உள்ளேயே லயத்தோடு அதை பார்க்கும் பொழுது நாம் மிகப்பெரிய ஒரு பயனை ப பயனை நாம் அடைகிறோம் என்பதை. இதுதான் பொறை உடைமை. பொறை உடைமை அப்படின்னாலே வந்து அது இப்போ அது இப்போ நான் பொறை அப்படிங்கிறது இங்கே என்ன ஆகுதுன்னா, வலிமையான, அதாவது வந்து நாம் ஒரு ஆற்றலை வெளிப்படுத்துறது தான் வந்து இது பொறை உடைமை. பெருஞ்சேரல் எறும் பொறை அப்படின்னு சொல்லுவாங்க அரசர்கள். அவன் வந்து என்ன, ஒரு அரசன் வந்து அவன் எல்லா வகையான ஆதிக்கத்தோடு எல்லா வகையான சிறப்புகளோடு இருந்தால் அவன் வந்து பொறை அவனுக்கு இருக்குது. அது மாதிரி சிவம் நமக்குள்ளே இருக்குது அப்படிங்கிற ஒரு பொறை நம்மளுக்கு வந்துடுது. அப்போ சிவம் நமக்குள்ளே இருக்கிறாரு அப்படிங்கிற ஒரு வலிமை நம்மளுக்கு இது கிடைச்சிருது அப்படின்னு சொல்லுகிறார். இது ஒரு சிறந்த ஒரு ஒரு பாடல். அப்போ இறைவன் வந்து நமக்குள்ளே வந்து மன்றிலும் மனையிலும் இருந்து அந்த திருக்கூத்தை நாம் தரிசிக்க வேண்டும் என்பது இந்த பாடலுடைய சிறப்பு. ஆகவே ஏதோ ஆன்மீகம் அப்படின்னாக்க ஏதோ இறைவனுடைய பேரை மட்டுமே வச்சுக்கிட்டு இறைவனை நேசிக்கிறதோடு ம நம்மளுடைய இது வாழ்க்கை முடிந்து விடவில்லை. அதை தாண்டி இறைவனை அனுபவபூர்வமாக நமக்குள்ளேயே தரிசிக்க வேண்டும், நமக்குள்ளே காண வேண்டும், இறைவனுடைய கூத்தை நாம் அனுபவிக்க வேண்டும் என்று செய்தியை இந்த பாடலிலே மிக சிறப்பாக சொல்லப்பட்டிருக்கிறது. இதன் பேரில் உங்களுக்கு இருக்கிற சந்தேகங்களை இப்பொழுது கேட்டு தெரிந்து கொள்ளலாம்.